அனைத்து பண்பாட்டு நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொளி யாருக்கானதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு தான் நேரடியாகவே இந்த காணொலியை சமர்ப்பணம் செய்கிறேன். அது என்ன விஷயம், என்ன ஒரு புகார், என்ன ஒரு பிரச்சனை, என்ன வந்து ஒரு அடிப்படை விஷயத்தில் ஏற்பட்டிருக்கிற ஒரு தவறு அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நம்ம நாட்டினுடைய இந்த ரூபே அப்படிங்கிற ஒரு ம மதிப்பு ம மதிப்புக்காக நம்ம ரூபே ஏடிஎம் கார்டு பயன்படுத்தணும், கிரெடிட் கார்டு அதுலேயே பயன்படுத்தணும்னா நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் நம்ம நாட்டுக்குள்ளாரையே, இது அதாவது நம்ம பயன்படுத்துகிற எந்த பணமாக ப பண பரிமாற்றமாக இருந்தாலும் அது நம்ம நாட்டுக்குள்ளாரையே சுற்றி கொண்டு இருக்கும். நம்ம ப நாட்டினுடைய பொருளாதாரம் முன்னேறும் அப்படிங்கிறது தான். ஆனால் எத்தனை பேங்க்கில் A T M card RuPay card RuPay கார்டில் கொடுக்குறாங்க. ஏன் ருபே கார்டை அடுத்தடுத்த முறை ஒரு முறை ஆரம்பத்தில் ஒரு வங்கியில், அதுவும் வங்கி கணக்கு புது புதியதாக ப திறக்கும்போது நமக்கு ருபே கார்டு கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்ததுக்கு அடுத்தடுத்ததாக என்ன பண்ணிடுறாங்கன்னா, மாஸ்டரு, விசா இந்த கார்டில் தான் ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டை கொடுக்குறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட போய் கேட்டாலும் அந்த வெண்டார் எந்த கார்டு, எந்த க நிறுவனத்தோடைய கார்டு அவர் முன்னுரிமை கொடுக்குறாரோ அதுதான் உங்களுக்கு வரும், நாங்கள் எதுவுமே மாற்ற முடியாது அப்படின்னு வங்கி மேலாளரே, அதாவது மேனேஜரே சொல்கிறாரு. அதையும் கேட்க வேண்டியதாக இருக்குது. நாம் எதுவுமே வந்து மாற்ற முடியாது, இது திருத்த முடியாது, நமக்கு விருப்பமானதை நம்ம செய்ய முடியாது, ருபே கார்டை திரும்ப நமக்கு கிடைக்கிற மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு தான் நமக்கு தோணுது. இது பெரு பெரும்பாலானவங்களுக்கு எப்படி தொண்ணூத்தொம்பது சதவீதத்துக்கு மே மேற்பட்ட மக்களுக்கு இந்த கதி தான், இந்த நிலைமை தான். ஏன் இப்போ நான் நினச்சா ஏன் என்னால் ருபே கார்டை ம திரும்ப திரும்ப ஒரே வங்கியில் அந்த கார்டை நான் அதாவது ஒரு கார்டு வேலிடிட்டி ஒரு காலாவதி ஆகுது அப்படின்னா, காலாவதி ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும், என்னோடய விருப்பத்தில் கேட்டுட்டு தானே அது ருபே கார்டில் கொடுக்கணுமா, இல்லை மாஸ்டர் கார்டில் கொடுக்கணுமா, இல்லை விஷா கார்டில் கொடுக்கணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும் அந்த வங்கி நிர்வாகம் அல்லது ஆர்பிஐன்னு கூட சொல்லலாம், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. என்னுடைய சம்மதம் இல்லாமல் எனக்கு விருப்பம் ருபே கார்டு பயன்படுத்தணுங்கிறது, ஏன்னா என்னுடைய நாடு முன்னேறணும், என்னுடைய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி முன்னேறணும் அப்படிங்கிறது தான். இப்போ ஒருவேளை நான் என்னுடைய விருப்பம் இல்லாத பட்சத்தில் எந்த கார்டாக இருந்தாலும் பரவா பரவாயில்லப்பா, எந்த ஏடிஎம் டெபிட் கார்டோ இல்லை கிரெடிட் கார்டோ எந்த நிறுவனத்தோடைய எதாக இருந்தாலும் பரவாயில்லப்பா, நான் வந்து நான் பயன்படுத்திக்கிறேன்ப்பா அப்படின்னாலுமே வந்து நான் எந்த நாட்டில் இருக்கிறேன், ஏன்னா எந்த நாட்டில் இருக்கிறவனுக்கு அப்போ எந்த நாட்டினுடைய கார்டை வந்து கொடுக்கணும், ருபே கார்டை தானே கொடுக்கணும். அப்படி கொடுக்காம ஏன் வந்து நான் விருப்பம் தெரிவித்தாலும் மாஸ்டர் கார்டு விசா கார்டு தான் எனக்கு கொடுக்குறாங்க, விருப்பம் தெரிவிக்காவிட்டாலும் மாஸ்டர் கார்டு விசா கார்டு தான் கொடுக்குறாங்க. ஒரு வேளை நான் எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதே கார்டு தான் நான் திரும்ப வாங்குற மாதிரி இருக்குது. என்ன நிலமை இது? இது வந்து தவறான ஒரு விஷயமாச்சே. என்னுடைய சுதந்திரம் அதில் இல்லை. என்னுடைய சு சுதந்திரப்படி வந்து ஒரு லெட்டரை எழுதி கொடுத்தா கூட வந்து அதில் ருபே கார்டெலாம் வந்து குறிப்பிடாதீங்க, கா டெபிட் கார்டு வேணும்னு குறிப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. அப்புறம் பார்த்துட்டா மாஸ்டர் விசா கார்டு கொடுக்குறாங்க. அந்த இது சம்மந்தமாக புகார் தெரிவிக்கலான்னு பார்த்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி நூறு டபுள் ஒன் டபுள் ஜீரோ தமிழ்நா தமிழ்நாடு முதல்வர் உதவி மையம் இப்போ இயக்கத்தில் இல்லை. நம்ம என்ன தான் பண்ண முடியும்? ஏன்னா இப்போ இதுக்காக இந்திய அரசாங்கம், மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் என்னுடைய தரப்பில் நான் தெரியப்படுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கிறதோ எடுக்காததோ அவங்க அவங்களுடைய, அதாவது இந்த மத்திய அரசினுடைய விருப்பம். ஆனால் இது எல்லா மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இன்னொன்று, நம்ம இந்திய கார்டான இந்த ருபே கார்டை பயன்படுத்துறது மூலமாக நம்மளுடைய பொருளாதாரம் இன்னும் மேம்படும் அப்படிங்கிறது இந்த காணொலி மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். அது என்ன தீர்வுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தர் ஏடிஎம் கார்டு பயன்படுத்துகிறாரு அப்படின்னா அவர் விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாரு, ருபே கார்டு தான் எனக்கு திரும்ப வேணும் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு விருப்பத்தை அவர் தெ தெரிவிச்சிருக்காரா, அவர் விருப்பம் சொன்னாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு தகவல் கட்டாயம் ஒவ்வொரு வங்கியிலையும் ஒவ்வொரு முறையும் ஏடிஎம் கார்டையோ இல்லை கிரெடிட் கார்டையோ புதுப்பிக்கும் போது கட்டாயம் விருப்பத்தை தெரிஞ்சு வச்சு அந்த தகவலை வாங்கி வச்சிருக்கணும். அது இது கட்டாயப்படுத்தணும். அதுக்கு அடுத்தபடியாக நான் விருப்பம் தெரிய வைக்கல, எனக்கு எந்த கார்டாக இருந்தாலும் பரவாயில்லப்பா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏடிஎம் கார்டு இல்லையா, அது மாஸ்டராக இருந்தேன்னா மாஸ்டர்னா என்ன, விசானா என்ன, ரூபேனா என்ன, எல்லா கார்டும் ஏடிஎம்மில் போட்டால் பின்னு பின்னு கொடுத்தா காசு வருது, எடுத்துகிட்டு போயிட்டு செலவு பண்ணிக்கலாம், மறுபடியும் அந்த கார்டு வச்சு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரெண்டுக்கும் சம்மந்தம் இல்லாமல், எனக்கு ருபே கார்டு வேணும் அப்படிங்கிற விருப்பமும் இல்லாமல், வேண்டாம் அப்படிங்கிற விரு விருப்பமும் இல்லாமல், அதாவது ருபே கார்டு வேண்டாம், எனக்கு மாஸ்டர் கார்டு இல்லை விசா கார்டு கொடுங்க அப்படிங்கிற ஒரு விருப்பத்தை சொல்கிற சொல்லும் நபராகவும் இல்லை அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்? அவங்களுக்கு கார்டு பற்றின ஒரு விழிப்புணர்வே இல்லைன்னா அவங்களுக்கு கட்டாயம் ருபே கார்டு தான் கொடுக்கணும். ஏன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு, நம்ம இந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்துறது தான் வந்து அடுத்தடுத்த கட்டமைப்புகளை மேம்படுத்தணும். அதில் ஏடிஎம் கார்டு ஏதோ எதுனாலும் நான் வச்சு எனக்கு பயன்படுத்துறதுல ஒரு சிரமமும் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க, இல்லை எனக்கு கா அந்த ஏடிஎம் கார்டுனா என்னானே தெரியாது, மாஸ்டர் விசா ருபே என்னானே தெரியாதுன்னு இருக்கிறவங்க, அப்புறம் இன்னும் பலதரப்பட்ட நடுநிலையான மக்களை மக்களுக்கு இந்த ருபே கார்டு தான் அதுவும் கொடுக்கணும். ஒரு வேளை மாஸ்டர் விசா இருக்கிறாங்க அப்படின்னா மாஸ்டர் விசா அந்த நிறுவனக்காரங்க மக்கள்கிட்ட பேசணும். யாருக்கு வந்து எதுவுமே தெரியல அவங்ககிட்ட பேசி பார்க்கலாம், அதுக்கு அனுமதி கொடுக்கலாம். அது தாராளமாக நம்ம அரசியலமைப்புல ஒரு சட்டத்தில் இடமும் இருக்குது, கொடுக்கலாம். இப்போ ஒரு வேளை மாஸ்டர் விசா தான் வேணும், எனக்கு ருபே கார்டு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நம்ம மாஸ்டர் விசா கொடுக்கலாம். ஆனால் எனக்கு ருபே கார்டு தான் வேணும், மாஸ்டர் விசா வேண்டாம்னு சொன்னால் அந்த தகவலை நம்ம நம்ம அரசாங்கத்துக்கு, மத்திய அரசாங்கத்துக்கு இல்லை மாநில அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தாமலேயே அதை மூடி மறைச்சிட்டு இல்லை வந்து வேற வழியில மறைச்சிட்டு அவங்க மாஸ்டர் விசா கார்டு கொண்டாந்து விற்கிறாங்கன்னா அது எப்பேற்பட்ட ஒரு குற்றம், அது எப்பேற்பட்ட ஒரு தவறான செயல். அந்த தவறான செயலுக்கு யார் யாரெல்லாம் ஒரு குற்றவாளி ஆகுறாங்க, யார் யாரெல்லாம் தண்டிக்கப்படணும், சட்டப்படி தண்டு தண்டு தண்டிக்கப்படணும், யார் யார் மேலே நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறது மத்திய அரசு கூர்மையாக கவனிக்கணும். நடவடிக்கை எடுக்க வேண்டிய மேலே கவனம் கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இன்னொன்று நான் சொன்ன மாதிரி ஒருத்தர் கேட்டாலும் கேட்கலினாலும், அதாவது கேட்டாலும் கேட்கலினாலும் அந்த இடத்துல எந்த ஒரு வேண்டுகோளும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ருபே கார்டு தான் போகணும். ரூபாய் ருபே கார்டு கேட்டால் ருபே கார்டு தான் போகணும். மாஸ்டர் விசா கார்டு அங்கே வரவே கூடாது. அப்போ ஒவ்வொரு முறையும் A T M card validity expired ஆகும்போது, காலாவதி ஆகும்போது கண்டிப்பாக அந்த புதிய கார்டு மாற்றும் போது எந்த நபருக்கு மாற்றி கொடுக்குறாங்களோ அந்த நபரினுடைய விருப்பம் கட்டாயம் தேவை. அவங்களுடைய நாலேஜ், அவங்களுடைய ஒரு அவங்களுக்கு விஷயத்தை தெரியப்படுத்தாம இதில் எந்த வெண்டாரும் எந்த மாஸ்டர் விசாவோ இல்லை வேற எந்த க நிறுவனம் இவங்களும் வந்து குறுக்க பாயக்கூடாது, அவங்க முடிவு எடுக்கக்கூடாது. இது கட்டாயப்படுத்தணும். இதில் சட்டத்தில் என்ன எந்த இடத்துல இடம் இருக்குதோ அதனுடைய ப பகுதியை குறித்து குறித்து காமிச்சு. ஏன்னா அந்த ச சட்டங்கள்லாம் நான் சொன்னேன்னா இன்னும் நேரம் இழுத்துக்கிட்டே போகும். இது சம்மந்தமாக வந்து ஒரே ஒரு தீர்வு தான் என்னுடைய பார்வையில் தென்படுது. இன்னும் மேற்கொண்டு நான் சொன்ன அந்த தகவலை இல்லை யோசனையாக மேல் மேற்கொண்டு ஆழ் ஆழமாக ஆராய்ந்து இது இன்னும் மேம்படுத்தணும்னு நினச்சா கூட அரசாங்கம் அதை பண்ணலாம். இன்னொன்று, இதை பார்க்குறவங்க உங்களுடைய க கருத்துக்களையும் நீங்கள் அரசாங்கத்துக்கு தெரிய தெரியப்படுத்தலாம். ஏன்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து குறிப்பிடலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நான் வரவேற்பு கொடுக்குறேன். இந்த மாதிரியான இன்னும் நிறைய பிரச்சனைகள் நம்ம சமூகத்துக்குள்ளார இருக்குது. இது நான் என்னுடைய தரப்புலையும் நான் வந்து ஒவ்வொரு அனுபவத்திலையும் நான் வந்து ஆராய்ந்து எடுத்துகிட்டு தான் வரேன். உங்கள் தரப்புலையும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நபர்கள் யாராவது யாராவது வாழ்க்கையில் இந்த மாதிரியான சம்பவங்கள் விஷயங்கள் ஏதாவது நடந்திருந்தது, இதுக்கு தீர்வு என்னன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது, என்கிட்ட நீங்கள் அதை பகிர்ந்துக்கணுங்கிற ஒரு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லைன்னா என்னோடய ஃபேஸ்புக் மெசேஞ்சரில் நீங்கள் வந்து கருத்துக்கள் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.